Hi friends, welcome to our channel. இப்போ காலத்து டைம் வந்து பத்தரை ஆச்சு. நான் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ அனு, நாங்கள் காலத்தை சாப்பிட்டாச்சு. இப்போ கொஞ்சம் பசிக்குதுன்னு இல்லைண்டு அனு ஒரு ஏன் என்னை மறைஞ்சு பேக்கில் நிற்க. அப்போ பசிக்குதுன்னு ஒரு ரெசிபி பண்ண வேண்டி கிச்சனில் வந்து நிற்க. நான் சமையல் பண்ணத டைம் பார்த்து அவள் கிச்சனில் ஏறி இருக்கா. அப்போ bread கொண்டு என்னத்தை பண்ணுதா, இது வந்து எங்களை சொந்த ரெசிபின்னு நினைக்காதீங்க. இப்போ வந்து நிறைய யூடியூப் சேனலில் பார்த்து இந்த ஹிந்தி ஹிந்தியில் ஏதோ ஒரு சேனல், அந்த சேனலில் பார்த்து அப்படியே பண்ணதை அப்படி பண்ண போகிறோம். அப்போ அனு பண்ணதை இன்னும் நமக்கு பார்க்கலாம் என்னென்னு bread கொண்டு என்னதோ ஒரு ரெசிபி. அப்போ வாங்க வீடியோவில் போகலாம். ஏன்னா சேனலு ஆദ്യം மட்டும் பார்க்குறது யாரையும் கொண்டாக்கி விருப்பப்பட்டால் என்ன சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் எங்க லைக் ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ நமக்கு ஒரு சீன் சட்டி அடுப்பில் வச்சு கொடுக்கலாம். குட்டி ஒரு சீன் சட்டி, அதில் நான் கீ விட்டுருக்கேன். இப்போ ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் கீ விட்டுருக்கு. அதில் கடு போட்டிருக்கேன். கடு நல்லா போட்டுனது நமக்கு கறிவேப்பிலை போட்டு கொடுக்கலாம். இப்போ கறிவேப்பிலை போட்ட வர நமக்கு ஒரு பச்சை மிளகு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கொடுக்கலாம் இதில். இப்போ நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இங்கே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தயிர், அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு, உப்பு, தேவையான அளவு உப்பு, அடுத்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஒன்று இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. இனி நம்ம கடு வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நமக்கு இதில் தட்டி கொடுக்கலாம். கூடவே நமக்கு மல்லி இலை போட்டு கொடுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண மல்லி இலையும் போட்டு கொடுக்கலாம். இதை ஒன்று நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணணும். இந்த இதுக்கு ரெசிபிக்கு பேர் என்ன தெரியுமா? என்ன தோண்டி டோஸ்ட்டு, தஹி டோஸ்ட்டு.
தஹி டோஸ்ட்.
தஹினா அது தயிர், ஹிந்தியில் தயிர்னு சொல்லுவோம், தஹி தஹி டோஸ்ட்டு. இதை நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணலாம். இனி இனி மல்லி இலையும் கூட அதில் போட்டு கொடுக்கலாம். இப்போ நமக்கு மல்லி இலை போட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து இன் நல்ல இதுக்கு பேர் வைரல் தை டோஸ்ட்டுனாக்கு இப்போ நல்ல ஃபேமஸ் அறியப்படுது. இது ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாரும். இப்போ ஒரு ப்ரெட்டை எடுத்து நம்ம இந்த தயிரில் நல்லா ஒன்று முக்கி எடுக்கணும். இது போல் முக்கி எடுத்துட்டு நமக்கு இங்கே தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். இதை பாருங்க, தோசைக்கல்லில் கொஞ்சம் கீ விட்டு கீ நல்லா சூடானது இந்த முக்கின நம்ம ப்ரெட்டை கொண்டு இதில் போட்டு கொடுக்கலாம். தீ வந்து நல்லா குறைச்சி வைங்க, இல்லையும் கரிஞ்சு போகும். இப்போ ஒரு சைடு நாங்கள் மறைச்சி போட்டு கொடுத்தாச்சு. அது காட்ட முடியலை, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மறைச்சேன். நம்ம ஃபஸ்ட் டைம் ஏதாவது இது ரெசிபி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அடுத்த சைடு நமக்கு இது போல் ப்ரௌன் ஆகுது வரை மறைச்சிட்டு கொடுக்கலாம். சரி, மறைச்சிருந்து வேக வச்சுலாம் நமக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எங்களை bread எப்படி வந்திருக்குன்னு பொடிஞ்சு. என்ன இல்லை, ஒன்று கூட கரெக்ட் ஷேப் இல்லை. ஃபஸ்ட்டு ஒன்று கரெக்ட் ஷேப் வந்துன்னு தோணுது. மீதி எல்லாம் பொடிஞ்சு தோசைக்கல்லெல்லாம் ஒட்டி. என்ன தோசைக்கல்ல பாருங்க, இந்த பாருங்க என்ன நிலைமையில இருக்குன்னு எல்லாம் ஒட்டி பிடிச்சி அப்படிதான் வந்து. அப்போ அந்த அதில் கமெண்ட் வந்து நிறையா நல்லா வந்து நல்லா வந்துருந்தாரு தானே. எங்களுக்கு வரவே இல்லை, எங்கே தப்பு நடந்துன்னு தெரியலை. அப்போ இதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்கணும்? ஆ, இதுக்கு டேஸ்ட்டு எனக்கு அவ்வளோ விருப்பப்படலை. அப்போ இதுபோல் முதல் முதல்ல நம்ம ஏதாவது ட்ரை பண்ணும்போது நமக்கு இப்படி தான் சொதப்பும். அப்போ இந்த அனு பண்ணின என்னது இல்லை, ப்ரெட்டுக்கு டோஸ்ட் இல்லை, தஹி தஹி டோஸ்ட்டா, அது வந்து சொதப்பிச்சு எங்களுக்கு. நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வந்தால் வந்தாலும் வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் புளிப்பு, தயிரெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, கொஞ்சம் புளிப்பு, பின்ன சாஃப்டாக இருக்குது. நம்ம தோசை சாப்பிடுவோம்ல அது போல் சாஃப்டாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனல் சப்போர்ட் ஆகிங்க, லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.